அனைத்தையும் எந்த விதத்திலும் துன்புறுத்தாதே. ஊர்ந்து செய்யும் உயிர் பிராணி யாதொன்றையும் சார்ந்து கெடாதே என் மகனே. ஒன்னும் சாப்பிட. அப்ப யாரும் அசைவம் சாப்பிடப்படாது. அசைவம் சாப்பிடாதவங்க கை தூக்குங்க பார்ப்போம். கருணைப்பதி வள்ளல்களே, அசைவம் அசைவம்னா தெரியுமில்ல? ஆமா, பரப்பன ஊர்வன நடப்பன சாப்பிடாதவங்க கை தூக்குங்க பார்ப்போம். நான் தூக்குறதுக்கு தயார். பின்ன நீங்க தாழ கிடப்பாரு தற்காப்பதே தர்மம்னு சொன்னோம். தாழ கிடப்பார வெட்டி தின்னுட்டு தன்னை காப்பாத்திக்குவோம், அப்படிதான் நமக்கா? அப்ப அதை கேட்டு ஆமா ஆமான்னு இப்படி எல்லாரும் பொய்யரோடு அன்பு பொருந்தாதே, மெய்யரோடு அன்பு மேவீரு. அப்போ ஒருத்தர் ஒருத்தரும் சேரவே கூடாது. ஏன்னா பொய்யே பேசாதவங்க கை தூக்குங்க பார்க்கலாம். செல்லஞ்சி ஐயா கணக்கெடுப்போம். ஏம்மா பொய் பேச நீங்களும் கை தூக்கல. கோபத்தை காட்டாதே, கோளோடு இணங்காதே. கோபமே வராதவங்க கை தூக்க பார்க்கலாம். பிரேம்சங்கர் ஐயா, ஐயா தந்த அந்த அழகான அறிவுரைப்படி நாங்க யாருமே நடக்கல. அப்புறம் நம்ம ஆள் சொல்லுவான், மா ஐயா உம்மளைத்தான் என்னம்மா கும்பிடுகே, உம்ம நாமத்தை சொல்லியேனே ஐயா, எனக்கு இப்படி கஷ்டத்தை தாரேரே. ஆமா, நான் உம்மளை தவிர வேற எதையாவது நம்புவேனோ? உடனே என்ன கட்டுறோம், ஏன் ஐயா இந்த ஐயா என்னை இப்படி சுவாதிக்காரு. எத்தனாயிரம் மக்கள் என்கிட்ட சொல்லும் தெரியுமா? அப்ப நான் இதை திருப்பி கேட்பேன், நீ போய் சொல்லுவியா? கொஞ்சோல கோபம் வருமா? கோபம் வராதவன் கோம்பையன் ஐயா. பாருங்க, அசைவம் சாப்பிடியா? தீபாவளி வந்தா வேற என்னத்தை தின்றது? அதை தின்னாதானே நல்லா இருக்கும். உண்டா இல்லையா மக்கா? அப்போ இவ்வளவு செய்துட்டு என்னைக்கு நீங்க தாழ கிடப்பாரை தற்காப்பீர்கள் சொல்லுங்கள்? தற்காக்கணும். ஐயாவுடைய பிள்ளைகள் எல்லா உயிரிழத்தும் அன்பு செல். அறிந்து பல சாதி முதல் அன்பொன்றுக்குள்ளானால் பிரிந்து மிக வாழாமல் பெரியோராய் வாழ்ந்திருப்பார். எல்லாம் அவர் சொல்றது மனுஷன் இல்லை, எல்லா ஜாதியும் எல்லா இனமும், எல்லா இனமும் என்ன அவர் சொன்னதுதான். அனைத்தையும் அன்பு பாராட்டுகிறன் எவனோ அவனே உண்மையான ஐயாவுடைய பிள்ளை, அதில் மாற்றமே இல்லை. அந்த நிலையை நம்ம கொண்டு வரணுமே. 2 நாள் சிவத்திரன் பேச்சை கேட்டால் நமக்கு கறி சாப்பிட்ற ஆசையே போயிடும். முதல்ல இவனை முடிச்சு சீக்கிரம் அனுப்புங்க ஐயா அப்படின்னு அந்த அக்கா சிரிச்சுக்கிட்டே இருக்கு.
அப்படிதானம்மா? உண்மையை சொல்லுங்க. உங்களோட பழகிறேன், உங்களோட பேசுறேன். ஐயா சொன்ன சட்டத்திட்டம் ஈஸியாக கடைபிடிக்கலாம். நாம அப்படி கடைபிடிச்சோன்னாதான் நாம ஐயாவுடைய பிள்ளைகளாக ஆக முடியும். ஏன்னா கொஞ்சம் கண்ணசந்தாலும் தட்டி கொண்டு போறதுக்கு ஐயா வழிக்குள்ளே இன்றைய கலிநீசர்கள் நிறைய பேர்கள் உருவாகி இருக்கிறாங்க. அந்த ஏட்டை நான் படிச்சுக்கிட்டு இதை நான் வெளியிட முடியாது என்று சொன்னேன். ஏன் ஏன் ஏன்? இல்லை, இது ஏடே இல்லை. நான் சாமிதோப்பு ஏட்டிலேயே பிறந்து வளர்ந்து 10 வயசுல ஏடு எடுத்தவன். இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள்லாம் பிறக்கைக்கு முந்தையே நான் பாட்டு பாடுறேனே. ஆனால் நீங்கள் கொண்டு வந்திருக்கிற ஏட்டை என்னால் வெளியிட முடியாது. நீங்கள் வெளியிடவில்லை என்றால் உங்களுக்கு எதிராக ஒரு பெரிய பிளான் நடக்கும். என்ன வேணாலும் நடக்கட்டும். இதே ஐயா பிறந்த நாள் திருச்செந்தூர்ல 2 மேடைகள், ஒரு மேடையில இன்னொருவரை பாட வைத்து அந்த ஏடு வெளியிடப்படுகிறது. என்கிட்ட கேட்டாங்க, பாடலையா? அவன் முடிச்சுட்டு போட்டு, இது என்ன குலசை முத்தாரம்மன் கோயிலா, அங்கே ஒரு கச்சேரி இங்கே கச்சேரி இருக்கு. யாராக இருந்தாலும் நல்லா தானே பாடுறான், அவன் பாடி முடிட்டு அப்புறம் நான் பாடுறேன். அதே மேடையில் சொன்னேன், காசு பணத்துக்கு சிவச்சந்திரன் அலைந்தவன் அல்ல. அந்த மேடை சொன்னேன், ஒரு நிகழ்ச்சி வையுங்கள், அவரையாகட்டும் என்ன ஆகட்டும், தயவு செய்து இதை பிரிக்காதீங்க. அப்படி 2 வைக்கிறதா இருந்தா இனி என்னை அழைக்காதீர்கள் என்று அன்றைக்கு வந்து 4 வருஷம் திருச்செந்தூருக்கே போகலை, நிகழ்வுக்கே போகலை. ஆனால் அந்த